என் செல்ல குழந்தையே, நேற்றிரவு உன்னுடைய இல்லம் வரை வந்த ஒருவர் உன்னுடைய இல்லத்திற்குள் வராமல் திரும்ப சென்று விட்டார். யார் அவர்? எதற்காக உன் இல்லத்திற்கு வந்து இல்லத்திற்குள் வராமல் திரும்பிச் சென்றார்? என்ன காரணம் என்பதனை உனக்கு இன்று இந்த வராகி சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பொதுவாக எல்லோரும் இல்லத்திற்கு வர வேண்டும் என்றுதானே நினைப்போம். ஆனால் இவர்கள் உன் இல்லத்திற்கு வராமல் சென்றது ஒரு விதத்தில் உனக்கு நல்லதுதான். எதனால் அவர்கள் உன் இல்லத்திற்கு வராமல் சென்றது நல்லது என்று நான் சொல்கிறேன் என்றால், அவர்கள் யார் என்று நான் சொல்லிவிட்டாலே நீயே அதை தெரிந்து கொள்வாய். எதனால் அம்மா நல்லது என்று சொன்னால் என்று. நம்முடைய குடும்பத்தில் கலகத்தை மூட்டுகின்ற இவராக இருக்குமோ, நம் இல்லத்தில் பிரச்சனைகளை உருவாக்குகின்ற அவராக இருக்குமோ என்று யோசித்து கொண்டிருக்க வேண்டாம். நீ அதிகமாக யோசிப்பதற்கு முன்பாகவே உன் தாயானவள் உன் இல்லத்திற்கு வந்தது யார் என்று சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, இந்த வராகி இத்தனை அவசரமாக இந்த செய்தியை இன்று உனக்கு தெரிவிக்கிறேன் என்றால் கட்டாயமாக என் பிள்ளை தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லத்திற்கு வெளியில் நடக்கின்ற விஷயம் அறியாமல் நீ உன் இல்லத்திற்குள்ளேயே முடங்கி கிடந்து கொண்டிருக்கின்றாய். வெளியில் நடப்பது என்னவென்று உன்னால் அறிந்து கொள்ள முடியவில்லை என்றால் என் பிள்ளையே, நீ அதுவும் செய்கின்ற மிக பெரிய தவறு என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த பிரச்சனைகளும் இல்லை, யாரால் எந்த தொந்தரவுகளும் இல்லை என்று வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கே பல பிரச்சனைகள் அவர்களை அறியாமலேயே வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உனக்கு அப்படியல்ல. வாழ்க்கையில் எப்பொழுதுமே பிரச்சனை. பாதி பிரச்சனைகளை சமாளிக்க முடியும் என்று எண்ணுகின்றாய். மீதி பிரச்சனைகளை என்ன செய்வது என்று தெரியாமல் என் பிள்ளை விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயத்தை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக ஒருவேளை நீ இப்பொழுது மனதிற்குள் போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்ற உன்னுடைய மிகப்பெரிய பிரச்சனை ஒன்றிற்கு இதிலிருந்து தீர்வும் கிடைத்து விடலாம். அதனால்தான் அம்மா உனக்கு இந்த செய்தியினை சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இரவு நேரமானதால் உன் இல்லத்தை தேடி வந்தவர்கள் நிச்சயமாக மனிதர்களாக இருக்க வாய்ப்பு கிடையாது. ஏனென்றால் அவர்களுக்குள் ஒரு அச்சம் இருக்கும். அவர்களுக்கு தெய்வத்தை கண்டால் நிச்சயமாக பயம் இருக்கும். தான் இன்னொருவர் இல்லத்தை நோக்கி செல்வது தவறு என்பது அவர்களுக்கு புரிந்திருக்கும். அதனால் அவர்களால் வர முடியாத விஷயம், அவர்களால் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை அவர்கள் இன்னொருவர் மூலமாக உன் இல்லத்திற்கு அனுப்பி செய்ய துணிந்து விட்டார்கள்.
அப்படியானால் இப்பொழுது உனக்கு ஓரளவு புரிந்து விட்டதா உன் இல்லத்தை நோக்கி வந்தது செய்வினை கொண்ட தீய சக்தி என்று? என் பிள்ளையே, அவர்கள் அனுப்பிய செய்வினைதான் உன் இல்லம் நோக்கி வந்தது. நீ சொல்லலாம், அம்மா செய்வினை கிடையாது என்று சொல்கின்றாய், செய்வினைகள் யாரும் செய்ய முடியாது என்று சொல்கின்றாய். ஆனால் இப்பொழுது செய்வினை என் இல்லத்தை நோக்கி வந்தது என்றும் சொல்கின்றாய். நான் இதில் எதைத்தான் கேட்பது, எதைத்தான் நம்புவது என்று என் பிள்ளை இப்பொழுது யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, பொதுவாக அம்மா சொல்கின்ற விஷயம் எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்கு மனதளவில் பதற்றத்தை கொடுத்துவிடக்கூடாது. உனக்கு நடப்பது எல்லாம் நல்லது என்பதை அம்மா எப்பொழுதும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருப்பதற்கு காரணம் என்னவென்று நீ நான் இதை சொல்லி முடிக்கும் பொழுது புரிந்து கொள்வாய். அம்மா ஏன் இப்படி ஒரு விஷயத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்த்தாள் என்று. என் பிள்ளையே, செய்வினைகளை யாராலும் அத்தனை சுலபமாக இன்னொருவருக்கு செய்துவிட முடியாது. அப்பை மீறியும் ஒருவர் ஒருவருக்கு செய்கிறார் என்றால் நிச்சயமாக அவரினுடைய நடவடிக்கைகள் சற்று மோசமானதாக இருக்க வேண்டும். பல தீய மனிதர்களினுடைய சகவாசம் இவர்களுக்கு இருக்க வேண்டும். இதுபோன்று செய்வினை செய்வதை மட்டுமே தன்னுடைய தொழிலாக கொண்டிருப்பவர்களை இவர்கள் கைக்குள் வைத்திருக்க வேண்டும். அதனால் எல்லாவற்றையும் மீறி இவர்கள் இது போன்ற ஒரு விஷயத்தை செய்ய துணிந்து விட்டார்கள். அப்படியானால் உன் இல்லத்திற்கு வந்த அந்த செய்வினை என்ன செய்தது, எதனால் திரும்பிச் சென்றது என்று நான் சொல்கின்றேன். நீ விளக்கமாக கேட்டுக்கொள். என் பிள்ளையே, உன் இல்லத்தை நோக்கி வந்த செய்வினை சற்று தொலைவிலேயே இந்த வராகி என்னை கண்டுவிட்டது. அது மட்டுமல்ல, உன் இல்லத்தின் வாசலில் உனக்கு துணையாக நிற்கின்ற உன் குலசாமி கருப்பண்ண சாமியும் நிற்பதை கண்டுவிட்டது. அது மட்டுமல்லாமல் உன்னுடைய kulatheivam உன் இல்லத்தின் நிலைவாசலில் தங்கி இருப்பதை கண்டுவிட்டார்கள். காவல் தெய்வமாக கருப்பண்ண சாமியும் நிலைவாசற்படியில் உன் kulatheivam உம் இந்த வராகி என்னையும் கண்டவுடன் அவருக்கு சற்று உடல் நடுக்கம் ஏற்பட்டு விட்டது. நான் அதை கண்டவுடன் யார் இங்கே வா என்று அழைத்ததும் அது திரும்பி பார்க்காமல் ஓட்டமெடுத்து சென்று விட்டது. நான் துரத்தி சென்று பிடித்திருக்கலாம், எதனால் இங்கு வந்தாய் என்று கேட்டிருக்கலாம். ஆனால் அதை நான் ஏன் கேட்கவில்லை தெரியுமா? அது ஓடிய ஓட்டத்திலேயே நான் புரிந்து கொண்டேன், இது மிகவும் சாதாரணமான ஒரு செய்வினை விஷயம்தான். ஏதோ உன் இல்லத்திற்கு வந்து என்ன நடக்கிறது என்று பார்த்துவிட வந்தது.
உன்னை அழிப்பதற்கு அவர்கள் அனுப்பியதாக நினைத்திருக்கின்றார்கள். ஆனால் இது போன்ற விஷயங்களால் எல்லாம் ஒருவரின் வாழ்க்கையையோ ஒரு குடும்பத்தில் இருக்கின்றவர்களையோ அவ்வளவு சுலபமாக அழித்துவிட முடியாது. என் பிள்ளையே, ஏன் அழிப்பதற்காகவே அவர்கள் அனுப்பியிருக்கட்டும், அதனால் உனக்கு எந்த பாதகமும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். நான் சொல்கின்ற பொழுதே நீ தெரிந்திருப்பாய், உன் இல்லத்தின் வாசல் என்பது அத்தனை சாதாரணமாக எல்லோராலும் நுழைந்துவிடக்கூடிய வாசல் கிடையாது. அனைத்து தெய்வங்களையும் ஒரு சேர உன் இல்லத்தின் வாசலில் நீ காவலுக்கு நிற்க வைத்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு நிச்சயமாக எந்த ஒரு செய்வினைகளை பற்றிய கவலையும் வேண்டாம். ஆனால் இந்த மனிதர்கள் எல்லாம் இது போன்று செய்யக்கூடியவர்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் அடுத்தவர்களை அழிக்க வேண்டும் என்கின்ற எண்ணங்களை கொண்டவர்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யார் வாழ்க்கையிலும் எதையும் செய்ய முயற்சி செய்கின்ற இவர்கள் இது போன்று செய்வதற்கும் கலங்க மாட்டார்கள். என் பிள்ளையே, அதனால் இதனிடம் இருந்தெல்லாம் நீ சற்று கவனமாக இருந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களை நீ இன்னமும் அழுத்தமாக செய்ய வேண்டும். நீ முன்னேறிவிட்டாய், வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வந்துவிடப் போகின்றாய் என்பது மட்டும்தான் அவர்களுக்கு வேதனையாக இருக்கிறது என்றால் இவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். வாழ்க்கை இப்படித்தான் நான் வாழ்வேன் என்று நீ நிமிர்ந்து நின்று மற்றவர்கள் தலை குனிகின்ற அளவிற்கு நீ நல்லபடியாக வாழ வேண்டும். என் பிள்ளையே, நீ என்னை பார்த்து வாழ்ந்து காட்ட மாட்டாய் என்று சொன்னாய். ஆனால் நான் உன் முன்னால் எப்படி வந்து நிற்கிறேன் என்று பார்த்தாயா? நான் இந்த வாழ்க்கையை எப்படி வாழ்கிறேன் என்று பார்த்தாயா என்கின்ற அளவிற்கு நீ வாழ வேண்டும். யாரும் இந்த வாழ்க்கையில் உன்னை பற்றி எந்த ஒரு விஷயத்தையும் தவறாக நினைத்து விடாதபடி, யாருக்கும் எந்த ஒரு துரோகமும் செய்யாமல், யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கெடுதலையும் நினைக்காமல் நீ இந்த வராகியின் பிள்ளையாக வாழும் வரை இந்த தெய்வங்கள் எல்லாம் என்றும் உனக்கு உறுதுணையாக நிற்கும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, இஷ்ட தெய்வமாக நீ யாரை வணங்குகின்றாயோ, யாரை மனதார அழைக்கின்றாயோ அவர்கள் என்றுமே உனக்கு காவல் நிற்பார்கள் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் குழந்தை, எத்தனையோ முறை இந்த வராகி உன் இல்லத்தின் வாசலில் காவல் நிற்கும் பொழுது பிரத்யங்கரா தாயாரையும் அம்மா கண்டிருக்கின்றேன், கருப்பண்ண சாமியையும் கண்டிருக்கின்றேன், உன் குலதெய்வத்தையும் கண்டிருக்கின்றேன். இப்படி பல தெய்வங்களின் உறுதுணை உனக்கு இருக்கின்றது, பல தெய்வங்களினுடைய காவல் பாதுகாப்பு உனக்கு இருக்கின்றது. அதனால் என் பிள்ளை, நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏதேனும் தவறுகளை செய்து இது போன்று உனக்கிருக்கின்ற காவலை நீயே கெடுத்து கொள்ளக்கூடாது.
யார் வாழ்க்கையிலும் எந்த தவறுகளையும் செய்யாமல், யாருடைய மனநிலையிலும் எந்த ஒரு கஷ்டத்தையும் நீ கொடுத்து விடாமல், நீ நல்லதை மட்டும் செய்து இன்னும் பல புண்ணியங்களை தேட தேட உன் வாழ்க்கையில் தெய்வம் வந்து இன்னமும் உனக்கு அதிகப்படியான பாதுகாப்பை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளை, இது நாள் வரையிலும் செய்த புண்ணியங்கள் இன்னமும் உன்னை காத்து கொண்டிருக்கின்றது. இனியும் பல புண்ணிய காரியங்களை நீ செய்ய வேண்டும். யாராவது ஒருவரின் பசியை ஆற்றினாலே அது உனக்கு கோடி புண்ணியமாக போய் சேரும் என்பதனை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.